முடிஞ்சு, முடிஞ்சு.
பார்த்து, பார்த்து.
ஸ்டாப். என்ன ரெண்டு பேரும்? நின்னு பஞ்ச் பண்ணு, நின்னு பஞ்ச் பண்ணு. சுத்தாதீங்க. தலையை திரும்பாத, நின்னு பஞ்ச் பண்ணு. 1 2 ப்ராப்பரா. குட்.
பண்ணு, பண்ணு. சூப்பர், சூப்பர், பண்ணு.
ஏய், காலை. ஏய், அவுட். ஸ்டாப். அவுட்.
Box, box.
Stop. ஒரு பஞ்ச் ப்ராப்பரா வரணும். 1 2 நின்னு அடி. நின்னு 1 2 பஞ்ச் பண்ணு. 1 2 நின்னு பஞ்ச் பண்ணு. பாக்ஸ். ஓடாத பின்னாடி முன்னாடி. Box, box. தலை குனிங்க, கால் கூடாது. ஸ்டாப். பாக்ஸ். ஸ்டாப். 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 பாருங்க, பாருங்க, ஸ்டாப். நீங்க ஸ்கோர் பண்ணுங்க, அவங்க பார்ப்பாங்க. நீங்க ஸ்கோர் பண்ணுங்க, ஸ்கோர். நின்னு போடுங்க, நின்னு போடுங்க, ஓடாதீங்க. ஸ்டாப். பாக்ஸ். பாக்ஸ். ரெண்டு பஞ்ச் மட்டும் தான் வருமா?
அகைன் அகைன் மூவ் பண்ணுங்க. அகைன் ஃப்ரண்ட்ல போய் பஞ்ச் பண்ணுங்க. ரெண்டு பஞ்ச் அடிச்சு பின்னாடியில போ. இன்னும் அகைன். பண்ண பண்ண ஏன் என்னாச்சு?
One. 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 Up. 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 Miss ஆகும், ஓகேவா? பார்த்து ஒரு பக்கம் மிஸ் ஆகிட்டு right. One.
Elephant
Five.
போடு. எல்லாம் பஞ்ச பாருங்க, பஞ்ச பாருங்க ஃபர்ஸ்ட். எல்லாம் லைன் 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 வா. எப்படி போயிட்டு ஹலோ அப். கை கீழே போடாது. அப். பஞ்ச் அடிச்சு பண்ணாத. ஸ்பீடா ஸ்பீடா Speedo இருக்கணும்.
Stand. Go back. Hang and go back.
power கம்மி பண்ணிட்டு ஸ்பீட் அதிகம் பண்ணுங்க. Up up
Stand.
Up.
ஓகேவா? ஸ்டாண்ட் சொன்னா 1 2.
ஸ்லோவா மறுபடியும் அப் Up.
என்ன ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அதே தான் ப்ராக்டிஸ் பண்ண. Okay, stand. Guard 1.
Push பண்ண வேணாம். பட் பட் ஸ்பீட் ஸ்பீட் பட் பட் ஸ்பீடு.
கால் எடுத்து 1.
பவர் அடிக்க வேணாம், நீங்கள் ஸ்லோவாக அடிக்கிறீங்க.
1.
நான் என்ன சொல்கிறேன், ஸ்பீடாக அடிங்க. பட் பட் அப்.
Movement, movement, movement.
good. அப்.
2.
பஞ்சை பாருங்க, எல்லாம் பஞ்சை பாருங்க. அப்.
Movement.
ஏய், அவனை திருப்பி அடிப்பான்.
Guard, guard.
காலை தூக்கி அடிக்கக்கூடாது. எப்படி 1 2 எப்படி சொல்லி கொடுத்தோம் அதே மாதிரி அடிக்கணும்.
Stop. Bye.
Left அடிச்சு ரைட் அடிச்சு சுத்தலாம் கூடாது. ப்ராப்பரா காட். நான் சொல்ற வரையும் கை கீழே இறங்கக்கூடாது. கார்டா தான் இருக்கணும். அப் அப். தள்ளாத, காலை தூக்கி போட்டு அடி. ஏன் பின்னாடி போற? போய் வா. அப்.
Stand.
Speed speed. ஒரு பஞ்ச் அடிக்கிறேன்னா இந்த ஸ்பீட் இருக்கணும். ஒரு Punch பிரியும், ஒரு பஞ்ச் போடாது.
Stand.
அது ஏன் ரைட்? ஏன்னா நீங்கள் 1 2 அடிச்சா அவன் லெஃப்ட் பஞ்ச் அடிக்கலாம். அவன் லெஃப்ட் பஞ்ச் அடிக்குமா, அவன் லெஃப்ட் கீழே வந்துட்டு திரும்பி இங்கே போகிறதுக்கு டைமிங் இருக்கு பாருங்க. அதான் உங்க டைமிங். அந்த டைமிங்குள்ள ரைட் பஞ்ச் பண்ணணும். Okay, up up up. Right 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 1 2 up. தலை தூக்க, தலை கூடாது. அப். 1 2 அடிச்சு கெட் பேக் ரைட். அப். கை ஏன் ப்ரோ ஸ்லோ? பட் பட் பண்ண அடிக்கணும். அப் அப். ஆ, நல்லா பாருங்க. கெட் பேக் ஆகிட்டு பஞ்ச் இங்கே ஃபார்வர்டில் அடிக்கணும். நின்ன இடத்தையும் இல்லை. குட். ஆ, அதே மிஸ்டேக் திரும்பியும். உதறது இல்லை, பஞ்ச் அடிச்சு எடு. Up. Good, better. Up. Good, very good. Better, better. Movement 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 move move movement movement. Body tight பண்ணாதீங்க. பாடி எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கோ அவ்வளோ எக்ஸ்ட்ரா பண்ண முடியும். பாடி டைட் பண்ணி பிடிச்சிட்டிங்கன்னா பஞ்ச் வராது கை. அப்.
பாடியை டைட் பண்ணாதீங்க. Up. Up. Body down. Down. Up. Up. பாடியோட திரும்பி சரி, பாடியோட பஞ்ச் பண்ணு. கை இங்கேயும் பாடி மேலே, பாடியோட up. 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 Down. All ஃபுல்லாக இருக்கு. அப். ரைட் திரும்பி, நல்லா திரும்பி அடி. கை up. Good. Up. Up.
Face நேராக பண்ணு. ஆ ஆ நேர நேர.
Up.
ஆ
தலை திருப்பாங்க, பஞ்ச் பண்ணாதீங்க. பஞ்ச் உங்க லெவலுக்கு அடிக்கணும், கீழே அடிக்கக்கூடாது. அப். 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 கை கீழே போடாது. அப். அப். தலையாரும் தூக்காதீங்க. Sit down, sit down, sit down.
நின்றுக்கிட்டே
தலையை தூக்கியே பார்க்கக்கூடாது. ஐ மட்டும் தான் ஆப்போனன்ட் மட்டும் கண்ணால தான் பார்க்கணும். நீங்கள் தலையை தூக்கி பார்க்கறதெல்லாம் கூடாது. Up. Up. Speedo speedo. Up. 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 கை தான் போகணும், பாடி போகணும். ஓகே, உங்களுக்கு தெரியும் பவர் டெலிவரி ஆகணும். நீங்கள் சும்மா கையடி உதறது இல்லை, பஞ்சில் பவர் இருக்கணும். பஞ்ச் பட்டா கீழே விழுற மாதிரி இருக்கணும். பவர். அப். பஞ்ச் அடிக்க நிப்பாட்டாதீங்க. அப். அப். பாடி ஃபீல் பண்ணும். அப். ஸ்டாப் பண்ணுங்க. பஞ்ச் அடிச்சு நிப்பாட்டாதீங்க. ஸ்பீட். நீங்கள் பஞ்ச் அடிச்சு எடுக்கணும். அது உங்களுக்கு பேசிக் சொல்லி தரது. பஞ்ச் அடிச்சு நிப்பாட்டி பஞ்ச் கரெக்ஷன். இதுக்காக பஞ்ச் கரெக்ஷன் இல்லை. நீங்கள் ஃபைட் பண்ணுறீங்க, ஃபைட்டில் அடிச்சு நிப்பாட்டக்கூடாது. நீங்கள் எவ்வளோ ஸ்பீட் அடிக்கிறீங்களோ அடுத்த பஞ்ச் அப்பதான் கவுண்டர் பண்ண முடியும். அப். God God God. அதனால பாரு, கார்டு எப்போதும் இப்படி ஓப்பனாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபேஸில் கவர் பண்ண தான் கார்டு வைக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாம் ஃபேஸ் ஓப்பன் பண்ணி கார்டு இப்படி வச்சுக்கிறீங்க. ரைட் இங்கே வச்சிங்களா?
என்ன நிறைய விஷயம் கற்றுக்கிட்டீங்களா? New Dragon Fast and Power Kungfu Academy மூத்த பயிற்சியாளர் பிரகாஷ் அவர்களை மாஸ்டர் அவர்கள் மரியாதை செலுத்துவார்.
நமக்கு நன்றி உரையளிக்க மூத்த மாணவர் கைலாஸ் அவர்களை அழைக்கிறோம்.
நம்ம New Dragon Fast and Power Martial Arts Academy kungfu and boxing Academy சார்பாக இன்று ஒரு நாள் பாக்ஸிங் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இந்த பயிற்சிக்கு வருகை தந்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த நமது தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று பல வெற்றி வாகை சூடி தரும் நமது மாணவர் பிரகாஷ் அவர்களுக்கு நமது நியூ டிராகன் மற்றும் இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமிற்கு நமது நியூ டிராகன் ஃபாஸ்ட் அண்ட் power குங்ஃபுவின் பயிற்சி வகுப்புகள், கோயில்வேலி பயிற்சி வகுப்புகள், அம்மாப்பேட்டை பயிற்சி வகுப்புகள், அங்கிருந்து வந்து வருகை தந்திருக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் அந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கும் பயிற்சியாளர்களுக்கும் new dragon fast and power தலைமை பயிற்சியாளர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்து நமது மாணவர்களுக்கு நல்லதொரு அறிவுரை வழங்கி நமது அனைவரையும் வழிகாட்டிக் கொண்டிருக்கும் நமது new dragon fast and power குங்ஃபுவின் தலைமை பயிற்சியாளர் அவர்களுக்கு அனைத்து பயிற்சியாளர்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது நன்றியை.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள், டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்து இன்னொரு.